Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் அண்டு சர்ப்ரைஸ் அண்டு ஹாப்பியான ஒரு விஷயமா இருக்கும். என்னன்னு பார்த்திங்கன்னா, விருது, அதாவது நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம ஒரு விருது வாங்குகிறோம் அப்படின்னா அது யாருக்கு தான் இஷ்டம் இல்லாமல் இருக்கும்? கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் உமனாக இருக்கீங்க, ஒரு என்டர்ப்ரனராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து சூட்டபுளாக இருக்கும், உங்களுக்கான வீடியோன்னு சொல்லலாம். நீங்கள் தங்க தேவதை விருதை வாங்கணுமா? அப்போது கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நான் என்ன சொல்லியிருக்கேன்றது அப்போ தான் புரியும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் உமனாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். அப்போது உங்களுடைய பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்னா கண்டிப்பாக இந்த விருது வந்து உங்களுக்கு ஒரு ஏணிப்படியாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய பிஸ்னஸ் வந்துட்டு அடுத்த லெவலில் ஈஸியாக கொண்டு போகலாம். இது உங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு க்ரோத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம ஒரு விருது வாங்குகிறோன்னா அது ரொம்ப சந்தோஷமான விஷயம், நமக்கும் சரி நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் சரி பெருமையான விஷயமும் கூட. அப்படிப்பட்ட அந்த விருதை நம்ம எப்படி வாங்கணும், அதற்கான எலிஜிபிலிட்டி என்னென்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா இந்த விருதுக்கு அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா fashion designer, costume designer, makeup artist, beautician, aari designer, entrepreneur, tailor, mehndi artist, women achievers, இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இல்லை நீங்கள் சொந்தமாக யாராவது ஷாப் வச்சு நடத்திட்டுருக்கீங்கன்னா அதுவும் இந்த மாதிரி கேட்டகரியில் தான் வரும்.
அதை மாதிரி நீங்கள் டிஜிட்டல் க்ரியேட்டராக இருக்கிறீங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு யூடியூப் ரன் பண்ணுறீங்க, இல்லை ஃபேஸ்புக்கில் ஏர்ன் பண்ணுறீங்க, இன்ஸ்டாவில் ஏர்ன் பண்ணுறீங்கன்னா அதுவும் இந்த கேட்டகரியில் தான் வரும்.
இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தாராளமாக இந்த விருதுக்கு எலிஜிபிள், அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணக்கூடிய எல்லாருக்குமே இந்த விருது வந்துட்டு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி 100% இருக்குது. உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், அதையே மோட்டிவேஷனாக வச்சு நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போய் நீங்கள் ஒரு பெரிய லெவலுக்கு அச்சீவர் ஆகணுன்னா கண்டிப்பாக இந்த விருதை பயன்படுத்திக்கலாம் நீங்கள்.
அதை மாதிரி நம்மக்கிட்ட கிளாஸ் படித்த ஸ்டூடெண்ட்ஸ், ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்களுமே இந்த விருதுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் யோசிக்கலாம், நாங்கள் இப்போ தானே கிளாஸே பண்ணியிருக்கோம், முடிச்சிருக்கோம், நாங்கள் எப்படி இது விருதுக்கு அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களை மோட்டிவேஷன் பண்ண வகையில் நீங்கள் ஃப்யூச்சரில் நல்ல ஒரு பெரிய பிஸ்னஸ் உமனாக வரணுன்றதுக்காக அதை மோட்டிவேட் பண்ணுறதுக்காகவும் இந்த விருது வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுது. இதில் நீங்கள் அப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் ஆரி பண்ணியிருக்கீங்க, மெஹந்தி, பியூட்டிஷியன், இந்த மாதிரி என்ன கோர்ஸ் இப்போ நீங்கள் முடிச்சிருந்தாலும் அதில் நீங்கள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுறது மூலமாகவும் உங்களுக்கு இந்த விருது வந்து கிடைக்கும். இந்த விருது மட்டும் இல்லாமல் ட்ராஃபி கிடைக்கும், மெடல் கிடைக்கும், சர்டிஃபிகேட் கிடைக்குது, வேர்ல்டு ரெக்கார்ட் சர்டிஃபிகேட்டும் கிடைக்குது. ஸோ இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் இப்போ முடித்தவங்க தானே, நம்ம எப்படி எலிஜிபிள் ஆகும்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இதில் இருக்குது.
இந்த வேர்ல்டு ரெக்கார்டில் கலந்துக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்துட்டு மெடல்ஸ், ட்ராஃபி எல்லாமே உண்டு. கூடுதலாக பார்த்திங்கன்னா இந்த காம்படிஷனில் டாப் 10ல் வரக்கூடியவங்களுக்கு பார்த்திங்கன்னா 1 lakh ஒர்த்துள்ள ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ் வந்து ஃப்ரீயாகவே சொல்லித்தராங்க. இது வந்துட்டு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இவங்கக்கிட்ட கற்றுக்கலாம். டைரெக்டாகவும் கற்றுக்கலாம், இல்லை ஆன்லைன்லேயும் நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இவங்க வந்துட்டு ரொம்ப வருஷமாக இந்த மாதிரி அகாடமிக் வந்துட்டு ரன் பண்ணி இதை மாதிரி விருது வழங்கும் விழாவும் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். சுயமாக சம்பாதிச்சு வாழ்க்கையில் முன்னேறி ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு இவங்க ஒரு மோட்டிவேஷ்னலாக இந்த விருதை வழங்கி அவங்களுடைய லைஃப்பில் அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு ஏணிப்படியாக இருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய லேடிஸ் வந்துட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் உமனாக இருக்கிறீங்க, இல்லை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, ஸ்டார்டிங் லெவலில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் இந்த விருதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக எலிஜிபிள் தான். இதை எப்படி அப்ளை பண்ணணும், இதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில் என்னன்றதை நீங்கள் கால் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதனுடைய contact number வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி அந்த நம்பருக்கு டீட்டெயில் கேட்டுக்கலாம். இது வந்து லிமிட்டட் சீட்ஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக டைமும் வந்து கம்மியான டியூரேஷன் தான். வருகிற ஜூலை 21ஆம் தேதி இந்த விருது வழங்கும் விழா வந்து நடக்க இருக்குது. திருச்சியில் தான் நடக்க போகுது. கண்டிப்பாக திருச்சியில் இருக்கவங்களும் சரி, வெளியூரில் இருக்கவங்களும் சரி, உங்களுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக மிஸ் பண்ணாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. இந்த விருதுக்கு பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே எல்லா ஸ்டேட்ஸ்லேருந்துமே வந்து கலந்துக்கிறாங்க. தன்னுடைய அங்கீகாரத்தை நம்ம விடக்கூடாது, நம்ம வந்துட்டு அடுத்த லெவலுக்கு போகணும், நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் எங்கே இருந்தாலும் வந்து இதுக்கு கலந்துப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் பார்க்கக்கூடியவங்க இந்த விருது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இதனுடைய டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர் தான், இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அது மாதிரி இந்த வீடியோவில் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் வந்துட்டு பார்க்கக்கூடிய உங்களுக்கு பயன்படுறதா இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இப்போ தான் ஸ்டார்டிங் லெவலில் இருக்காங்க, இல்லை நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த வீடியோவில் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you, bye.